வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம தோட்டத்தில் பல பயிர் சாகுபடி பண்ணுறதுக்காக மேட்டுப்பாத்திகளை வந்து நம்ம வந்து சீரமைச்சிட்ருக்கோம். இப்போ தான் இதுக்கு முன்னாடியே நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த பலப்பயிர் சாகுபடி செஞ்சு நம்ம வந்து நல்ல நல்ல விளைச்சலை எடுத்திருக்கோம். பல வகையான காய்கறிகள் வந்து நம்ம நடவு செஞ்சு நல்ல விளைச்சல் எடுத்திருக்கோம். அந்த வீடியோ வந்து நான் வீடியோவோட எண்டில் நான் அட்டாச் பண்ணுறேன், அந்த வீடியோவையும் பாருங்கள். ஸோ திரும்பவும் நம்ம வந்து பலப்பயிர் சாகுபடி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து மேட்டுப்பாத்திகள் வந்து சீரமைச்சிட்ருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம தோட்டத்தில் முழு வீச்சோட விவசாய பணிகள் வந்து நடக்குது. அதன் முதல் ஸ்டெப்பாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாத்தியில் பார்த்திங்கனாக்கா வாழை செடிகளை நட்டிருக்கோம். ஒரு பாத்தியில் பார்த்திங்கன்னா பப்பாளி செடிகள் நடவு செய்ய போகிறோம். அதே போல் வாழை பப்பாளி வாழை பப்பாளி அந்த மாதிரி மாறி மாறி நடவு செஞ்சு உள்ளே வந்து நம்ம காய்கறிகளை வந்து நடவு செய்ய போகிறோம். மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து 8 பாத்திகள் இருக்குது. முதல் கட்டமாக நம்ம வந்து 4 பாத்திகள் வந்து அமைச்சிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய கோரை புல் வந்து நிறைய முளைச்சிட்டு இருக்கிறதால பாத்திகள் அமைக்கிறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது வந்து மண்வெட்டியால் கொத்தி நம்ம அந்த செடிகள்லாம் அகற்றிட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால தான் இப்போ முதல் கட்டமாக அந்த 4 பாத்திகள் வந்து நம்ம வந்து செடிகள் அமைச்சிட்டு அடுத்து ஒரு 4 பாத்திக்கு வந்து நம்ம வந்து செடிகள் அமைக்க போகிறோம். நம்ம பாத்தியோட அகலம் பார்த்திங்கனாக்கா 3 அடி நம்ம வந்து அமைச்சிருக்கோம். மேக்சிமம் 4 அடி வரைக்கும் நம்ம வந்து பாத்திகள் அமைக்கலாம். நம்ம சின்ன தோட்டன்றதால 3 அடி வரைக்கும் அமைச்சிருக்கோம். நம்ம தோட்டத்தில் பெரிய சவாலாக இருக்கிறது இந்த கோரை புல் தாங்க. இந்த கோரை புல்லை நம்ம வந்து அகற்றிட்டோம்னா கண்டிப்பாக செடிகள் வந்து நல்லாவே வளரும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இந்த பலப்பயிர் சாகுபடி பண்ணால் கண்டிப்பாக அந்த நிழலில் கண்டிப்பாக அந்த கோரை புல்லாம் வராமல் தடுக்கலாம். அதுக்காக தான். அடுத்ததாக நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த Kasturi Vendaiயை பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த Kasturi Vendai பார்த்திங்கனாக்கா நிறைய நிறைய காய்கள் வந்து கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. ஒரே செடியிலேயே நிறைய காய்கள் விட்டு நிறைய காய்கள் வந்து காய்க்குதுங்க. நார்மல் வெண்டையை விட சரி, யானை தந்த வெண்டையை விடையும் சரி, இது வந்து நிறைய விளைச்சல் தருது. இந்த வெண்டைக்காய் செடி பார்த்திங்கனாக்கா வீட்டுக்கு ஒரு செடி 2 செடி இருந்தாலே போதும், நமக்கு தேவையான வெண்டைக்காய் வந்து நமக்கு வந்து கொடுத்துரும். அதே போல் இப்போ வந்து இந்த செடிகளில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விதைகளுக்காக நம்ம வந்து காய்களை வந்து அப்படியே விட்டுருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எதனா விதைகள் தேவைப்பட்டிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுறேன். அதே போல் இந்த பலப்பயிர் சாகுபடியில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இப்போ வந்து மேட்டுப்பாத்துக்களை அமைச்சிட்ருக்கோம். அடுத்தடுத்து வந்து எந்தெந்த செடிகள் எந்தெந்த செடிகள் பக்கத்தில் நடவு செய்ய போகிறோம், எந்தெந்த காய்கறி வகைகள் நம்ம வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறோம் அப்படின்றத பற்றி விரிவான டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நான் வந்து போடுறேன். அவ்வளோதாங்க. இந்த வேலைகள் தான் நம்ம தோட்டத்தில் வந்து இப்போதைக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த விவசாய பூமியை தந்த இறைவனுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.